பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் முல்லை நகரில் செயல்பட்டு வந்த மனநல காப்பகத்தில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் வருண்காந்த் கொடூரமாக தாக்கி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். முக்கிய குற்றவாளிகளான கவிதா, அவரது கணவர் லட்சுமணன், இரண்டு மகள்களான ஸ்ரேயா, ஸ்ருதி மற்றும் மற்றொரு பங்குதாரரான சாஜி ஆகிய ஐந்து பேர் தலைமறைவாகினர். இவர்களை தனிப்படை போலீசார் தேடி வந்த நிலையில் பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட தனிப்படை போலீசார் கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் அந்த ஐந்து குற்றவாளிகளையும் கைது செய்தனர். கைது செய்தவுடன் அவர்கள் அணிந்திருந்த பதினெட்டு சவரன் நகை மற்றும் ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பணத்தை அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்துள்ளனர். குற்றவாளிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்படுகின்ற நகை, பணம் போன்றவற்றை மேலதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும், அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாமல் இது குறித்த எந்த தகவலையும் சொல்லாமல் அவர் கையாடல் செய்ததாக கூறப்படுகிறது. குற்றவாளிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்படுகின்ற பொருட்கள் அரசின் கருவூலத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பின்னர் வழக்கு முடிந்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் குற்றவாளிகளின் உறவினர் ஒருவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் உதவி ஆய்வாளரிடம் விசாரணை நடத்தப்பட்டு நவநீத கிருஷ்ணன் மீது கையாடல் செய்ததாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். குற்றவாளிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகை, பணத்தை கையாடல் செய்த காவல் உதவி ஆய்வாளரை கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.